Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கின்றார். எப்பேற்பட்ட தேவன் நமக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இம்மட்டும் வழி நடத்தி வந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நான் என்று அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மை அழைத்த தேவன் எப்பொழுதும் உண்மையுள்ளவராயிருக்கின்றார். ஒருவேளை நாம் அவருடைய ஊழியத்திலே உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமோ இல்லையோ தற்பரிசோதனை பண்ணி கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். அவர் ஒருவரையும் புறக்கணியாதவர். அனைவருக்காகவும் தனது விலையேற பெற்ற ஜீவனை ஈந்து நம்மை ரட்சித்து இந்த நாள் வரை பாதுகாத்து வருகின்றார். நாம் அவரை சார்ந்து வாழ வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனக்கு பிரியமானவர்களே, நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருப்பதைப் போல நாமும் அவருக்கென்று உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் உண்மையுள்ள வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் நிச்சயமாகவே தமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளி நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருள்வார். இம்மட்டும் நம்மை காத்த தேவன் இனியும் நம்மை காக்க வல்லவராயிருக்கின்றார். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை அறிந்து அவருக்காக வாழ நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றீர். இவ்வுலக மக்களினின்று பிரித்தெடுத்து உம்முடைய பிள்ளைகளாக்கி இருக்கின்றீர். எங்களை ரட்சித்திருக்கிறீர் அப்பா. இந்த உன்னத அனுபவத்திற்குள் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் உமக்காக வாழ தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க கிருபை புரிவீராக. இப்பொழுதும் இந்த நேரத்திலே தங்களை இந்த ஜெப வேளையிலே இணைத்து கொண்டு உமக்கு உண்மை உள்ளவர்களாய் தொடர்ந்து ஊழியம் செய்வோம் என்று உமக்கு வாக்கு கொடுக்கின்ற உம் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். ஏனென்றால் எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். அப்படியே எங்களிடமும் அதை எதிர்பார்க்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து உமக்கு உண்மையாய் ஊழியம் செய்ய எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும் அப்பா. இப்பொழுதும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம்.
நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து ஆசீர்வதித்திருப்பது போல இனியும் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.